வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தமிழகத்தில் மின்சார வாரியத்தில் இன்டர்வியூ இல்லாமல் வந்து வேலை எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சி ரெக்யூப்மெண்ட்டில் எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக அறிவிப்பு டிஎன்பிஎஸ்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்கள் நேர்முக தேர்வின்றி தேர்வு செய்யப்பட உள்ளதாக குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இதில் என்னென்ன போஸ்டிங்ஸு, யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வரலாம், ஸோ இது எப்படி நடக்கும் அப்படின்ற ஏழு சட்ட தகவலை நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரசின் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி தேர்வில் வந்து கூடுதல் பணிக்காக அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ தற்போது முன்னதாக வந்து ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணியாளர்கள் தேர்வு நேர்முக தேர்வு அல்லது பதவிகள் ஆள் சேர்ப்பு அறிவிக்கை கடந்த மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதில் வந்து தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள இடங்களை அறுநூற்றி பதினஞ்சு பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்பட்டன. இந்த நிலையில் அறிவிப்பு கூடுதல் பதவிகளை டிஎன்பிஎஸ்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் காலி பணியிடங்களில் அசிஸ்டண்ட்டு என்ஜினியரு முந்நூற்றி தொண்ணூத்தொன்று, அசிஸ்டண்ட்டு அக்கௌண்ட் ஆஃபீஸர் வந்து இருபத்தஞ்சி என நானூற்றி பதினாறு பணியிடங்களை தமிழக மின்சாரத்துறை வந்து நிரப்பப்பட உள்ளதாக. மேலும் தகவல் வந்து பார்த்திங்கன்னா தமிழக ரப்பர் காலத்தில் ஒரு உதவி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தமிழக பாக்சைட் நிறுவனத்தில் ஒரு அக்கௌண்டன்ட் என மொத்தம் ரெண்டு பணியிடங்களை வந்து சேர்க்கப்படுறதாகவும், கல்வி தகுதி அசிஸ்டண்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் பணியிடத்திற்கு துறை சார்ந்த பிரிவில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அல்லது தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்திருக்க வேண்டும். அக்கௌண்ட் பணிக்கு பிகாம் டிகிரி வந்து பிகாம் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிஏ தேர்வில் வந்து இடைநிலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து வயது வரும்போது பார்த்திங்கன்னா இந்த பணிக்கு விண்ணப்பிப்பவர்களுக்கு முப்பத்தி நாலு வயதுக்குள் மிகாமல் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகள் வயது தரவு உச்சவரம்பு அளிக்கப்படும். முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தைந்து வயது வரை விண்ணப்பிக்கலாம்னு தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த பணியிடங்களுக்கு வரும் இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து விண்ணப்பிக்க வரவேற்பு இது என்று சொல்லியிருக்காங்க. வரவேற்பு அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பணியிடங்களுக்கு எழுத்து தேர்வு வரும். எழுத்து தேர்வு கன்ஃபார்ம் வரும். ஸோ நாலு எட்டு இருபத்தஞ்சி பத்து எட்டு இருபத்தஞ்சி வரை வந்து நடைபெறும். தமிழ் தகுதி தேர்வு மற்றும் துறை சார்ந்த பாடப்பிரிவில் கொண்டு எழுத்து தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பமுள்ள விண்ணப்பதாரர்கள் W W dot T N P S C dot G O V in dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று விண்ணப்பித்துக் கொள்ளலாம். விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்பம் கட்டணமாக ஐநூறு செலுத்த வேண்டும். எழுத்து தேர்வில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் தேர்வர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என வந்து தெரிவிக்கப்பட்டது. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இது ப்ராக்டிக்கல் கிடையாது, எக்ஸாம் தான். ஸோ இந்த எக்ஸாம் மூலிமா தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணியிடங்கள்லாம் ஃபில்லப் பண்ணுறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க எக்ஸாம்ஸில் அதிகமான மார்க் எடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது யார் வேண்டுமானாலும் இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழுக்கு இன்டர்வியூவே கிடையாது, இது டோட்டலாக வந்து எக்ஸாம்ஸ் மட்டும்தான். அதனால் மறக்காமல் இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் போடுறவங்க போடுங்க. ஸோ நன்றி, வணக்கம், thank you.